அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்ல மாதிரியே இருக்கேன். இந்த அறிவியல் என்ற படம் நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தொடங்கி வெற்றிகரமாக முடிக்கிறேன்.
சரி,
இன்னைக்கு மக்கள்லாம் பார்த்துட்டு
என்ன சொன்னாங்க?
இவ்வளோ நாளாக நீங்கள் அதை வெளியே விடாம இப்போ விட்டதுனால ரொம்ப நல்லதாக போச்சு.
ஆ,
அவ்வளோ நல்லா நாங்களும் என்னமோ நினச்சோம், எப்படி இருக்குமோ என்னமோன்னு. ஆனால் பக்கா பண்ணிட்டீங்க.
படம் நல்லா இருக்குன்ட்டாங்களா?
நான் ரொம்ப நாள் பொறுத்து விட்டாலும் படம் நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாமே பாராட்டு போகிறாங்க.
ஆ, வேற என்ன சொன்னாங்க ஆடியன்ஸு?
எனக்கு வந்து ரொம்ப மனசு நிம்மதியாக போச்சு.
ஆ, சரி.
என்ன நீங்கள் இதை வந்து இதே இன்னும் நல்லா ஃபாலோ பண்ணலாம், இது பக்காவாக அடுத்தது என்னன்னு.
ஆ,
ஆனால் இந்த அளவுக்கு வரும்னு நாங்கள் நினைக்கல, எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கலாம். சரி,
என்ன இந்த அளவுக்கு பண்ணிட்டுப்பா, நல்லா இருக்குது, உங்கள் நடிப்பு சூப்பராக இருக்குது.
உங்க நடிப்பு அப்படின்ட்டாங்க.
ஆமாம், உங்கள் நடிப்பு வந்து சயின்டிஸ்டாக நீங்கள் ஓடுறது ஓடியாது இந்த வயசுல இப்போ அட்டகாசமாக எல்லாம் ஜனங்க சிரிச்சுக்கிறாங்க பாரு, ஐயா எப்படி போறாரு பாரு, எப்படி வர்றாரு பாரு அப்படின்னு என்னை பாராட்டுறாங்க.
ஆ, சரி, இப்போ வேற எங்கெங்க நீங்க எதிர்பார்க்கல?
இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல. ஆனால் மக்களை பார்த்து என்ன, நீங்கள் பாருங்க ஐயா, நாங்கள் சொல்லிட்டோம் திருத்திட்டு உங்களை இப்போ.
ஆ,
ஆனால் மக்களே பார்த்து திருந்தி இப்போ எல்லாரும் வராங்க தேட்டருக்கு.
சரி,
இந்த படத்தை பார்க்க நீங்கள் மூணு நாளாக பார்த்தா செம கூட்டம்.
கூட்டம் சூப்பர்.
ஆமாம், ஒரு அஞ்சு பேர் ரெண்டு பேர் தான்ன்றது கிடையாது.
ஆ, சரி
அது மாதிரி வாங்கப்பா ஐயா படத்தை போய் பார்க்கலாம், அறிவியல் படத்தை அப்படின்ட்டு ஓடிடுறாங்க. நான் முன்னாடியே அங்கே வந்து ரெண்டு மணிக்கு உட்காந்துருவேன்.
சரி,
வந்து அவங்கவுங்க வந்துக்கினே இருப்பாங்க.
வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம், ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி, சரிங்க. வேற எங்கெங்க இந்த படம் இப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க அடுத்து?
இப்போ நாங்கள் மொத்தம் ஒம்பது தேட்டர் சொல்லிக்கிறேன் இப்போதைக்கு.
சரி சரி.
இப்போதைக்கு வந்து தேவி கருமாரி ஒன்று, அந்த பக்கம் ஆல்பர்ட் தேட்டர் ஒன்று, அதுக்கப்புறம் நம்ம கோயம்புத்தூர் ரோகிணி ரோகிணி அடுத்தது பண்ண போகிறேன்.
ஆ, சரி. ரோகிணி தேட்டர் சூப்பர். சரி.
அதுக்கப்புறம் நம்ம நம்ம என்ன இது
காசியா? காசி டாக்கீஸா?
காசி, அது ஒன்று பண்ண சென்னையில்.
சூப்பர். சரி.
அதுக்கு அடுத்தது எங்கள் ஊர் வந்தவாசி.
வந்தவாசி. ஆ,
வந்தவாசியில் தான் இந்த படமே எடுத்தது, வந்தவாசி நடுக்குப்பம்.
நடுக்குப்பத்தில் தான் எடுத்தீங்க.
ஆமாம், அதனால் மெயினாக அங்கே தான் விடணும்.
சரி சரி.
இப்போ இந்த வாரமே கேட்ட இடம் கிடையாது.
தேட்டர் ஃபுல்லாக இருக்கா?
ஆ, ஃபுல்லு ஒரு தேட்டர், ரெண்டு தேட்டரு, ஒரு தேட்டர் ரிப்பேர் வேலை பார்க்குறாங்க.
சரி சரி.
ஒன்று தான் உனக்கு ஐயா இப்போ கிடைக்காது, நீங்கள் இந்த இந்த வாரம் விட்டுருங்க, அடுத்த வாரத்தில் போட்டுடலான்ட்டாங்க.
ஆ, Super super.
அதனால் நான் இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து நம்ம ஊருக்கு போகிறேன் வந்தவாசி.
வந்தவாசி போகிறீங்க.
அங்கே போயிட்டு நாலஞ்சு நாள் போட்டு பார்த்துட்டு நான் வருவேன்.
சரி,
அங்கே மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க.
ஆர்வமாக இருக்காங்க.
ஏன்னா நம்ம ஊரில் எடுத்தீங்களே படம் இன்னும் வெளியே உள்ளையே, நான் எப்போ ஊருக்கு போனாலும் என்னை கேட்கறது தான்.
அதனால சூப்பர்.
ஆனால் இப்போ மக்களுக்கு நான் இது பேப்பர்லாம் பார்த்தாங்க, ஐயா பரவாயில்லையே படத்தை உடனே உருண்டி இவ்வளோ நாள் போட்டு போட்டு இப்போ விட்டு இங்கே ரொம்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சூப்பர்
நீ எப்போ நம்ம ஊருக்கு எடுத்து வந்து போட போகிற வந்தவாசி கேட்குறாங்க.
அப்படின்னு கேட்குறாங்க. சூப்பர் சூப்பர்
எல்லாம் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு வருதே, நீங்கள் நாங்கள்லாம் பார்க்கறது இல்லையா நம்ம படத்தை அப்படின்னு ஒரே அமகலம் பண்ணுறாங்க. அதனால் அவங்க நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் அந்த தேட்டர் ஓனருக்கு, என்னைக்கு நான் சொன்னாலும் நான் உடனே அடுத்து ஸ்டார்ட் பண்ணிடுவார்.
ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. சூப்பர். இப்போ எப்படி கலெக்ஷன்லாம் எப்படி ஓரளவுக்கு நல்ல டிக்கெட்லாம் ஏறுதா எல்லா தேட்டர்லையும்?
பரவாயில்ல, நான் ஏதோ இந்த கொடுத்து அதுவே மேற்கொண்டு ஜனமாக வந்து இருக்கிறாங்க.
வந்து வந்து டிக்கெட் எடுக்கிறாங்க,
ஆமாம், வந்து வந்து அவங்க பண்ணி டிக்கெட் எடுத்துன்னு வராங்க.
எடுத்துட்டு வராங்க. சூப்பர்,
அதெல்லாம் ஒன்று மேனேஜர் சொல்லிட்டாரு, ஐயா பரவாயில்ல நம்ம படம் நான் நல்லா போகுது, எல்லாமே பாராட்டுறாங்க.
நல்லா போகுதுன்றாங்க.
நானே பா நானே போய் பார்த்தேன், பார்த்துட்டு இவ்வளோ நல்லா இருக்குதுன்றார் மேனேஜர்.
இப்போ என்னமோ ஆடியன்ஸு சூப்பர்,
அப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக போச்சு.
மகிழ்ச்சி.
அவங்களாம் சொல்கிறது ரொம்ப பெரிய விஷயம் தானே.
செகண்ட் பார்ட் செகண்ட் பார்ட்னு சொல்லி ஆடியன்ஸ் எல்லாம் இப்போ சொல்லிட்டு போனாங்களே, செகண்ட் பார்ட் எப்போ எடுக்கிறீங்க?
ஆமாம், அது வந்து இப்போ இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்.
கொஞ்ச நாள் ஆகும்.
ஏன்னா இதே ரொம்ப டைம் கடந்து வந்துருச்சு இல்லையா?
கடந்து ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், கரெக்டுங்களா?
சரி, ஆ சரி,
அது இதை முடிச்சுட்டு அடுத்த கட்டம் அது நாளைக்குன்னு சொல்லிட்டு நம்ம கை வைக்கலாம், தப்பு அது.
சூப்பர் சூப்பர். சரி,
அதனால கொஞ்சம் நாள் பண்ணி தான் பண்ண முடியும்.
பண்ண போறீங்க. வாழ்த்துக்கள் ஐயா.
ஆ, ரொம்ப நன்றி.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
சரி, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறீங்க, இந்த அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
இது வந்து நம்ம ஐயா நாராயண ஐயா அவங்க அந்த படம் தயாரிச்சிருக்காங்க.
ஆ
இயக்கம் வந்து நம்ம நண்பர் ரவி, அவர் தான் மியூசிக் டைரக்டர்.
ரவி, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்னோட படம் தான் மியூசிக் டைரக்டராக பண்ணியிருக்காரு. இந்த அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படம் பண்ணியிருக்காங்க.
சரிங்கண்ணா.
படம் ஒரு நாள் போட்டு காமிச்சா படம் நல்லா இருந்தது.
ஆ
அப்புறம் நான் தான் சொன்னேன், ரிலீஸ் பண்ணுங்க, யார் ரிலீஸ் பண்ண வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். ஐயா சொன்னார், அது சரியா எப்படி ரிலீஸ் பண்ண தெரியல, நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, கன்ஃபியூஷன் ஆகுனாரு.
சரி,
ஒன்றும் இல்லை, எனக்கு ரெகுலராக எனக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க, ஸோ அவங்க மூலம் தேட்டர் எடுத்து தரேன், நீ ரிலீஸ் பண்ணுங்கண்ணே. ஐயாவுக்கு நம்பிக்கை இல்லை, தேட்டரும் கிடைக்குமா என்னன்னு, இல்லை கிடைக்கும் வாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு ரெகுலராக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து சித்திரம் பேசுகிற சண்முகண்ணன், திருச்சி சேரன் ஃபிலிம்ஸு, திருநெல்வேலி சங்கரண்ணன், மதுரை ஆர்எம்எஸ்ஸு, சேலம் சேகரண்ணன், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் தவுத் பாய்.
சூப்பர். சரி
ஸோ இப்படி என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே கூப்பிட்டு, இப்படி ஒரு படம் இருக்குது, நல்லா இருக்குது, எல்லாம் புதுமுகம் நடிச்சிருக்காங்க, படம் நல்லா இருக்குது, நீங்கள் வாங்கி இதை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் எல்லாருக்குமே ட்ரெய்லர் அனுப்பி விட்டேன்.
சரி
பார்த்துட்டு நல்லா இருக்கு, சின்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க, அது ஏலியன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. இது இதான் முத முதல் ஏலியன்ஸ் வச்சு படம் பண்ண படம், ஸோ அதுக்காக பண்ணலான்னாங்க.
சரி.
சரி சொல்லிட்டு ஐயா நம்பி வந்து அப்புறம் தேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் காமிச்சு, மேனேஜர்லாம் காமிச்சு ஓகேன்னு தேட்டர் கொடுத்தாங்க. எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக பரவாயில்லாவே தேட்டர் கொடுத்தாங்க. படம் ரிலீஸ் அன்னைக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஏன்னா இது வந்து இந்த ஏலியன்ஸ் ரசி குழந்தைகள் ரொம்ப ரசிக்கிறாங்க. முத நாள் வந்து சுமாராக தான் போச்சு, அப்புறம் நேற்று நல்லா போச்சு, இன்னைக்கு அதை விட
எத்தனை தேட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க?
இது வந்து அதாவது எப்படின்னா இது ரெண்டு முறையாக ரிலீஸ் பண்ணிக்கிறோம். வாடகை கட்டி ஒரு ரிலீஸ் பண்ணிக்கிறோம், டேம்ஸில் ரிலீஸ் பண்ணிக்கிறோம்.
எத்தனை திரையரங்குகள்
வாடகை கட்டி வாடகை கட்டி ரிலீஸ் பண்ணது ஒம்பது தேட்ரு, மெயின் தேட்ரு. அப்போ டேம்ஸில் வந்து ஒரு பத்து தேட்டர் பண்ணிருக்காங்களே தமிழ்நாடு முழுவதும்.
தமிழ்நாடு முழுசும் ரிலீஸ் பண்ணிருக்கீங்க.
மொத்தத்தில் ஒரு இருபத்தஞ்சு தேட்டர் பண்ணிருக்காங்க ஐயா. இதில் வந்து வாடகை சார்பாக வந்து ஒம்பது தேட்ரு. ஏன்னா அவர் நம்பிக்கை இல்லை ஃபர்ஸ்ட், சரி வாடகை போடலாமா வேணாமா அப்படி பயந்துருந்தாங்க. இப்போ இந்த வாரம் அதிகப்படுத்துறாங்க. டேம்ஸ்லேயே வந்து இந்த வாரம் நிறைய தேட்டர் எடுக்கிறாங்க, இன்க்ரீஸ் பண்ணுறாப்புல.
இன்க்ரீஸ் பண்றீங்க, நல்லா போயிட்டு இருக்கிறதுனால.
நல்லா போயிட்டு இருக்குது, நல்ல ரிசல்ட். ஏன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு படம் நேற்று ரிலீஸு. அந்த பன்னெண்டு படத்துலையும் அறிவியல் வந்து ஒரு படம் ரிவ்யூ நல்ல எழுதியிருக்காங்க, நிறைய எழுதியிருக்காங்க ஆடியன்ஸ்.
சரி, எழுதியிருக்காங்க நம்ம படத்துக்கு. சூப்பர் சூப்பர்.
என்ன ஒரு பெரிய ப்ளஸ் இதில் என்னன்னா சென்சாரில் ஒரு கட்டு கூட இல்லை, அதான் பெரிய விஷயம்.
என்ன சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க?
you சர்டிஃபிகேட்டு ஒரு கட்டு கூட கிடையாது, ஒரு நியூட் கூட பண்ணல, ஒரு சவுண்டு கூட நியூட் பண்ணல, பெரிய விஷயம்.
ஒரு கட்டு இல்லாம கொடுத்துட்டாங்க. ம்,
என்னோட படங்கள் கூட எல்லா படங்களும் சரி ஏதாவது ஒரு கட்டு வந்துடும், ஒன்று சவுண்டில் கட்டு வரும், இல்லை விஷுவல் கட்டு வரும், இல்லைன்னா யூஏ கொடுத்துருவானுவோ, இதே மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் இதில் யூ கொடுத்து ஒரு கட்டு கூட இதே ஒரு விளம்பரம் பண்ணலாம், அவங்க பண்ண தெரியல, அவங்க பணம் பணம் விட்டாங்க.
முன்னாடி பண்ண மாட்டாங்க.
சென்சார் அதி அதிகாரி எல்லாரும் பாராட்டினாங்க அந்த படத்தை பற்றி. அது இல்லாமல் ஒரு சின்ன கட்டு கூட விடல, இவங்க எப் அப்படியே கட்டே இல்லாமல் எப்படி ஏற்றுனாங்களோ அப்படியே கொடுத்துட்டாங்க. பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம்.
இப்போ அடுத்த வாரம் எத்தனை திரையரங்குல ஷோ இன்க்ரீஸ் பண்றீங்க?
அடுத்த வாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபத்தெட்டு தேட்டராகவே ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், தயாரிப்பாளர் வந்து ஒரு பத்து தேட்டர் போடலான் இருக்காங்க. அதில் வந்து ரோகிணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ரோகிணி, வந்தவாசி, அதுக்கப்புறம் வந்து பாடி, இப்படி கிட்டத்தட்ட ஒரு பாடி வச்சு பாடி இப்படி ஒரு பத்து தேட்டர் கன்ஃபார்ம் ஆயிட்டாரு.
பாடி லட்சுமி
ஸோ தேட்டர் அடுத்த வாரம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. நல்ல ரிசல்ட் போதும் அவருக்கு வந்து அவர் கஷ்டப்பட்டது, அவங்களாம் கஷ்டப்பட்டதுக்கு நல்ல பலன். இதில் வந்து இயக்குநர்கள் நல்ல பேர், தயாரிப்பாளர்கள் நல்ல பேர், அதில் அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு பெரிய எல்லாமே புதுமுகங்கள், ஒருத்தர் கூட ஆர்டிஸ்ட் கிடையாது, பெரிய விஷயம். இன்னைக்கு பன்னெண்டு படம் ரிலீஸ்னா அந்த பன்னெண்டு படம் பதினோரு படத்தில் அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஜி பிரகாஷ் ஹீரோ பண்ணியிருக்காரு, விஜய் ஆண்டனி ஹீரோ பண்ணியிருக்காப்புல, இப்படி எல்லாமே ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் படங்கள். இந்த படத்தில் ஒரு எல்லாம் புதுமுகங்கள் நல்லா பண்ணியிருக்காப்புல, பிரமாதமாக இருக்குது படம்.
எல்லாருமே புதுமுகங்கள்.
அது நல்ல பரபர பேசுறது. இது இல்லாமல் வந்து சேட்டலைட் வீட்டில் எல்லாமே கேட்குறாங்க அவங்ககிட்ட தேடி வந்து, பெரிய விஷயம்.
இப்போ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் கேட்குறாங்க
ஆமாம், ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து எல்லாமே வந்து கேட்குறாங்க, அவர் அப்ரோச் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஐயா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாரு ப்ரொடியூசர், இயக்குனர் நல்ல பேர் படத்தில்.
ப்ரொடியூசர். செகண்ட் பார்ட் வந்து இப்போ நான் ப்ரொடியூசர் கிட்ட பேட்டி எடுக்கும்போது கேட்டேன், கொஞ்ச நாள் கழிச்சு வருங்கிறாரு. உங்ககிட்ட ஏதாவது வேற ஏதாவது அப்டேட் கொடுத்தாங்களா தயாரிப்பு தரப்புல இருந்து?
இல்லை இல்லை அது வந்து இல்லை அது எனக்கு தெரியல. அது வந்து அது டேரக்டர் ப்ரொடியூசர் முடிவு பண்ணுறது. நம்ம வந்து இந்த படத்தை பொறுத்தவரை நம்ம வந்து வெளியிட்டிருக்கோம், அவ்வளோதான். அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ரிலீஸ் மட்டும் பண்ணியிருக்கிறீங்க.
ஸோ அதோட நம்ம பாட்டு இந்த படத்தில் வந்து நம்ம எதுவும் ஒர்க் பண்ணல. இதில் வந்து கேமராமேனு, அவரே மியூசிக் அவரே எடிட்டர், அவரே டேரக்டர், எல்லாமே கேமராமேனு ஆர்டிஸ்ட்லாம் வேறு. ஸோ இந்த படத்தை பொறுத்தவரை என்னோட பங்கு வந்து படத்தை நல்லா இருந்ததுனால, அந்த படம் நல்லா இருந்ததுனால அதை வாங்கி தமிழ்நாடு ஃபுல்லாக நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன். என்னோட எஸ் ஃபிலிம்ஸ் கம்பெனி என்னோட எஸ் ஃபிலிம்ஸ் கம்பெனி சார்பாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த படம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம்.
நேயர்களுக்கு சூப்பர், வாழ்த்துக்கள். அப்புறம் நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இந்த படத்தை பார்க்க சொல்லி ஏதாவது சொல்றீங்களா?
இல்லை, இது வந்து குழந்தைகளுக்கான படமே சொல்லலாம். இது வந்து நேர்லாம் குழந்தைகளை வந்து ஃபேமிலியாக வந்தாங்கன்னா குழந்தைகள் நல்லா ரசிக்கிறாங்க. அந்த ஏலியன்ஸ் வரும்போது நான் பார்த்தேன், எல்லா தேட்டரும் போய் பார்த்தேன், ரிவ்யூ பார்த்தேன். எங்கேயும் போர் அடிக்கல, அது பெரிய விஷயம். ஒரு படம் போர் அடிக்காமல் போகிறது மிகப்பெரிய விஷயம். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து அந்த ஏலியன்ஸ் ரொம்ப ரசிக்கிறாங்க. அப்போ அந்த அது கரெக்டாக வந்து லீவ் டைமு நிறைய குழந்தைகள் வராங்க, குழந்தைங்க ரசிக்கிற கை தட்டுறாங்க. நான் பார்த்தேன், அந்த பேபி ஆல்பர்ட் தேட்டரில் பார்த்தேன், இங்கே பார்த்தேன், ஃபுல்லாக குழந்தைகள் வந்தாங்கன்னா அந்த ஏலியன்ஸை பார்த்து அவ்வளோ ரசிக்கிறாங்க. ஸோ ஏலியன்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி இன்னும் கொஞ்சம் படத்தில் அவங்க ஏலியன்ஸ் கம்மியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏலியன்ஸ் படம் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருந்தால் படம் வந்து இன்னைக்கு மெகா ஹிட், மெகா இது வந்து மெகா ஹிட் ஆக வேண்டிய ஒரு படம்.
இன்னும் குழந்தைகள் நிறைய என்ஜாய் பண்ணியிருப்பாங்க.
இன்னைக்கு ஹிட்டு ஹிட்டு சொல்லலாம், பெரிய ஹிட். ஆனால் மெகா ஹிட் ஆக வேண்டிய படம். ஏலியன்ஸ் ஒரு மைனஸ் ஆயிடுச்சு, ஏன்னா கம்மியாக யூஸ் பண்ணிக்காங்க. ஏலியன்ஸ்க்காக ரசிகர்கள் நிறைய வர்றாங்க. அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பேர் வந்துருந்தாங்க. கேட்டேன் எதுக்கு அந்த படத்துக்கு வந்து எனக்கு சும்மா நான் கேட்கும்போது, இல்லைங்க ஏலியன்ஸ் பா பார்த்தேன், ஏலியன்ஸ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஏலியன்ஸ் எப்படி நடிக்குதுன்னு பார்க்கணும்னு வந்தாங்க, உள்ளே வந்தாங்க.
ஏலியன்ஸ். நன்றி.
ஓகே.